இன்றைய ஆன்மீகத்தில் பல வழிபாட்டு முறைகள் இருக்குது. அவரவர் மதத்தில் தனித்தனி வழிபாட்டு முறைகள் இருக்குது. இப்போ கிறிஸ்தவத்தில் பாட்டு பாடுவாங்க, அதுக்கப்புறம் ஜபம் செய்வாங்க, அதுக்கப்புறம் பிரசங்கம் பண்ணுவாங்க. இப்படி ஒரு ஆராதனையே கிறிஸ்தவர்கள் ஏறெடுக்கிறாங்க. அதே போல் பல மதங்களில் அந்தந்த வழிபாட்டு முறையில் அவங்க கையாளுறாங்க. இப்போ ட்ரினிட்டா ராபின்சன் என்ன சொல்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் ஒரு மணி நேரம் கூட ஜபம் பண்ணது கிடையாது அப்படின்னு ஜபத்தின் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்கிறாங்க. இந்த ஜபம் இல்லாததுனால தான் இன்றைக்கி வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பங்கள் பிரிஞ்சு போகுது அப்படின்னு ட்ரினிட்டா ராபின்சன் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க நம்ம கேட்போம் வாங்க.
அந்த கெத்செமனே தோட்டத்துல ஆண்டவர் வியாகுலப்பட்டு ரொம்ப வேதனையோடு ஜெபித்து கொண்டு இருக்கிற நேரத்துல, மரணம் அவருக்கு சமீபமா இருக்கிற அந்த நேரத்துல அவர் ஜெபிக்கும்படி தன்னோடு சீஷர்களை கூட்டிக் கொண்டு அந்த கெத்செமனே தோட்டத்துக்கு கொண்டு போகிறார். ஆனா சீஷர்களோ அவங்க நித்திரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இரண்டு முறை ஆண்டவர் வந்து பார்க்கிறார், ரெண்டு முறையும் அவங்க நித்திரை பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் பார்த்து சொல்கிறார், நீங்க சோதனைக்குட்படாதபடிக்கு நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். சோதனைக்குட்படாதபடிக்கு பேதுருவை பார்த்து சொல்லுகிறார். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பேதுரு தூங்கினதுனால, அவர் ஜெபிக்காததுனால அந்த மல்கூஸ் என்ற அந்த வேலைக்காரருடைய காதை அவர் வெட்டினார். தொடர்ந்து பார்க்கும் பொழுது ஆண்டவரை நெருக்கமான அந்த சூழ்நிலையில ஆண்டவரை மறுதளித்த ஒரு சோதனை அவருக்கு நேரிட்டது. பாருங்க, அந்த சோதனையில் எல்லாவற்றிலும் அவரால் ஜெயம் பெற முடியல. ஏனென்றால் அவர் ஜெபிக்கல. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில பலவிதமான சோதனைகள், குடும்பத்துல கோபப்படுகிற சோதனைகள், தேவையில்லாத முடிவுகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தமான நிலைகளை நம்ம தள்ளப்படுகிறோம், வாக்குவாதங்களுக்குள்ளாக நம்ம தள்ளப்படுகிறோம். நிறைய காரியங்கள் வேலை ஸ்தலத்துல, நிறைய விஷயத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு சோதனையை நம்ம மேற்கொள்ள வேண்டியதா இருக்கு. அதுல நம்ம ஜெயம் பெற வேண்டுமானால் நாம் ஜெபிக்கிறவர்களா இருக்கும் போது மாத்திரமே அந்த சோதனைகள், அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள்ல நம்ம ஜெயம் கொள்கிறவர்களா இருக்க முடியும். அது ஒரு சின்ன காரியமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் எல்லாவற்றிலும் ஜெயம் கொள்ள நமக்கு கர்த்தருடைய பலன் அவசியம். பிரியமானவர்களே, ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா என்று கேட்டது பாருங்க. ஒரு மணி நேரம் என்பது மிக சொற்பமான காரியம். இன்றைக்கு நம்ம யூடியூபை திறந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரம் போகிறதே தெரியாது. ஷார்ட்ஸ் அடுத்த ஷார்ட்ஸ் பார்த்து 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 வீடியோஸ், தேவையில்லாத வீடியோஸை பார்த்து பாருங்க, நேரம் போகிறதே தெரியல. தூங்கினா எப்போ எழும்புறதுனே தெரியல, அப்படி தூக்கம் வந்துருச்சு அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஆண்டவர் கேட்கறது என்ன தெரியுமா? ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா? இன்றைக்கு உங்களுடைய ப்ரேயர் ஒரு ரொட்டீனை நீங்க ஃபாலோ பண்ண, ஒரு ஃபிக்ஸ் பண்ண நீங்க இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுங்க. ஆண்டவர் பாதத்துல எப்படியாவது நான் ஒரு ஒரு மணி நேரமாவது நான் செலவிடுவேன், எப்படியாவது நான் ஜெபத்திலையும் வேத வாசிப்பிலையும் துதிக்கிறதுலையும் ஒரு மணி நேரமாவது ஒரு நாளைக்கு, ரொம்ப கம்மி தான் அது, ஆனா அதையாவது ஒரு மணி நேரமாவது நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிப்பேன் என்ற தீர்மானத்தை எடுங்க பிரியமானவர்களே.
இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் ஜெபம் செய்ய போனார். அப்போது மூணு சீஷர்களை பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று பேரையும் கூட்டிகிட்டு போறார். இயேசு கிறிஸ்து தனியாக போயிட்டு ஜெபம் பண்ணுறாரு. இவங்க மூணு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா தூங்குறாங்க. ஒரு முறை வந்து பார்க்குறாரு, நல்லா தூங்குறாங்க, எழுப்பி விட்டு போறாரு. ஒரு மணி நேரமாவது எனக்காக ஜெபம் செய்யக்கூடாதா? அப்புறம் இன்னொரு முறையும் வந்துட்டு பார்க்குறாரு. அந்த டைமும் அவங்க தூங்கிக்கின்னு இருக்காங்க. நான் எனக்கு எனக்காக என்னோட என்னோட கூட ஒரு மணி நேரம் எனக்காக நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாதா அப்படின்னு இன்னொரு முறை எச்சரிச்சுட்டு போறார். இப்போ ட்ரினிட்டா ராபின்சன் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி யாருமே கிறிஸ்தவர்கள் ஒரு மணி நேரம் கூட இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை இவங்க ஜெபம் பண்றது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறைய போறாங்க. கெத்செமனே தோட்டத்தில் அவர் அதுக்கு முன்னால் ஜெபம் பண்றாரு. அவங்க ஜெபம் பண்ணாததுனால அவர் கண்டிச்சுக்கிற கண்டிக்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், இப்போ இயேசு கிறிஸ்து வரட்டும், அவர் சிலுவையில் அறைய அறைய அறையப்படட்டும், நம்ம ஜெபம் பண்ணலாம். இங்கே பைபிளானது உபயோகப்படும் ஒவ்வொரு வார்த்தையும் அதனுடைய ஆழத்தையும் அர்த்தத்தையும் இவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஜபம்னா ஜபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் வேர்வை சிந்தி ரத்தம் வடிய அவர் ஜபம் செய்தார், அதுதான் ஜபம் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. அதுதான் ஜபம்ன்ற அர்த்தம், அப்படி செய்தது தான் ஜபம் அப்படின்னு இவங்க கிறிஸ்டினா ராபின்சன் நினைச்சிட்டு இருக்காங்க. இப்போ இயேசு கிறிஸ்து இப்போ இருக்கிறாரா ஜெபம் பண்ணுறதுக்கு? அறைய போகிறாங்களா? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைய போகிறாங்களா? ஆ, அதுக்காக நாம ஜெபம் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இப்போ இயேசு கிறிஸ்து இல்லை நம்ம கூட, அப்புறம் எப்படி ஜெபம் பண்ணுறது? அதனால என்ன பயன் நமக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்போ ஜெபம் பண்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு ஜெபம் பண்ணாதவங்க யாருமே கிடையாது. கிறிஸ்தவர்கள் நைன்டி நைன் பர்சன்ட் ஒரு ஜெப வீரர்கள் மாதிரி தங்களை காட்டிக்கிறாங்க. ஜெபம் செய்துட்டா எல்லாம் நடந்துடும், நம்மளுக்கு குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் போயிடும், வாழ்க்கையில ஒரு சந்தோஷம், நிம்மதி, சமாதானம், பணப்பிரச்சனை எல்லாம் ஒழிஞ்சு போயிடும் அப்படின்னு இன்னைக்கு மணிக்கணக்கில் ஜெபம் மட்டுமே பண்ணிட்டு ஓரமாக உட்காந்துக்கிறாங்க. அதுக்குண்டான பிரியாசம் வேலைகளை செய்யறது கிடையாது இவங்க கிறிஸ்தவர்கள். ஜெபம்னா அது இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் பண்ணாரு ஜெபம், அது மட்டும் தான் ஜெபம். நம்மளும் முழங்கால் படிக்கிட்டு படிக்கிட்டு இருக்கணும், கண்ணை மூடிக்கணும், முக்காடு போட்டுக்கணும், இதுதான் ஜெபம் அப்படின்னு இந்த ட்ரினிட்டா ராபின்சன் யோசிக்கிறான். அதுபோல் இங்கே ஜெபம்ன்றதுக்கெல்லாம் ஒரு ஆழமான அர்த்தம் இங்கே பைபிள் இருக்குது. அது வந்து அன்றைக்கு நிழலாட்டமான ஒரு ஜெபம், இன்றைக்கு நிஜ ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில அது நடக்கணும். அப்போ ஒரு மணி நேரமாவது எனக்காக ஜெபம் பண்ணீங்களா? இந்த பைபிள் வந்து ஒரு மறைபொருள் ரகசியம் அடங்கிய ஒரு புத்தகம். அது எதை மறைச்சு வச்சிருக்குதுன்னா நம்முடைய வாழ்க்கையை மறைச்சி வச்சு வச்சு வச்சிருக்குது. நம்முடைய வாழ்க்கையில நாம செய்கிற கற்கிற கல்வியை அந்த பைபிளானது பல கருத்துக்கள் கருப்பொருளா அது மறைச்சு வச்சிருக்கு. பைபிளுடைய கருப்பொருளே கல்விதான். அந்த கல்வியை தன்னுள்ள மறைச்சு வச்சுக்குது இந்த பைபிள். அதை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏன்னா ஜபம்னா ஜபம், ஒரு மணி நேரம் படிக்கணும், டெய்லி ஒரு மணி நேரம். இப்போ அதே கல்வியை இந்த மறைத்து வைத்து இருக்கிற பைபிள் மறைத்து வைக்கிற கல்வியை ஒரு மணி ஒரு மணி நேரம் நம்ம படித்தோம்னா, டெய்லி ஒரு மணி நேரம், காலையில் சாயந்தரம், காலையில் ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் படித்தோம்னா வேறு வெற்றி வெற்றி நமக்கு எளிதாக கிடை கிடைக்க போகுது. அதில் எந்த விதமான சந்தோஷமோ சந்தேகமோ மாற்று கருத்து கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜபம் பண்ணா ஒரு ஜபம், அது ஒரு சடங்கு மாதிரி ஆயிடுச்சு. வேதத்தினுடைய பைபிளுடைய கருப்பொருளை இவங்க கணக்கில் எடுத்துக்கிறதே கிடையாது. ஏன்னா ஜபம் பண்ணா ஜபம், இயேசு கிறிஸ்து பாட்டு பண்ணாரு, இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாரு, இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணாரு, இதையே தான் இவன் பேசிக்கினேன். இன்னைக்கு நம்முடைய வாழ்நாட்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. இங்க நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டிய அன்றாட கடமைகளை, வேலைகளை செய்ய வேண்டும். ஜபம் என்றால் வேலை, உழைப்பு, நம்முடைய கடமை, இவற்றை தான் குறிக்கிறது இந்த ஜபம் என்ற வார்த்தை. அதை விட்டுட்டு நம்ம கடமையை செய்யாத, வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் செய்யாத, இன்னைக்கு ஜபம் மட்டுமே பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா ஒரு வேலையும் ஆகாது. நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை தீராது, நம்முடைய வாழ்க்கையில பண கஷ்டம் தீராது, நம்முடைய வாழ்க்கையில வியாதி ஒழியாது. ஏன்னா ஜபம் மட்டுமே ஆண்டவர் எனக்கு சுகம் தாரும், எனக்கு பலன் தாரும் பேர் சொல்லிட்டு இருந்தா குளிக்காத கொள்ளாத, தலைக்கு எண்ணெய் கூட வைக்காத, எனக்கு ஆரோக்கியம் தாரும். ஏன்னா இந்த எண்ணெயை தொடர் க கர்த்தர் படித்த இந்த தேங்காய் எண்ணெயை தொடர்றதே கிடையாது. ஏன்னா தொ தொடாத இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணாரு, அங்கே ஜெபம் பண்ணி சொஸ்தப்படுத்தினாரு. நம்மளும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு உட்காந்துட்டா நம்மளுக்கு சொஸ்தமாயிடும், சுகம் கிடைச்சிரும் அப்படின்ற ஒரு கனவு உலகத்தில் இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துங்கிறாங்க. இது போல மற்ற மதத்தினர் அவரவர் நினப்பிலே அவங்க தங்களுடைய வாழ்க்கையை ஆரோக்கியத்தை இழந்து இருக்காங்க. வேற ஒரு வித்தியாசமும் இல்லை இவங்களுக்கு, அவங்களுக்கு ஒரு வித்தியாசமும் கிடையாது. கிறிஸ்தவர்கள் மற்ற கிறிஸ்தவர் அல்லாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. இந்த ட்ரினிட்டா ராபின்சன் மாதிரி ஒரு தேவையற்ற விளக்கத்தை தான் வேதத்திலிருந்து கொடுக்குறாங்க. வியாதி போக்கும் வழியை இந்த வேதத்திலிருந்து சொல்றது கிடையாது, வறுமை போக்கும் வழியை இந்த வசனத்திலிருந்து சொல்றது கிடையாது. அது ஒரு வழிபாட்டு புத்தகமாகவே மாற்றிட்டாங்க. வழிபாட்டு புத்தகமாகவே இயேசு கிறிஸ்துவை பற்றி பேசுறதா, ஜபத்தை பற்றி பேசுறதா, அது பாஸ்டிங் பற்றி பேச, இயேசு உண்ணாவிரதம் இருந்தார், இயேசு மலை மேலே போய் பிரசங்கம் பண்ணாரு, நாமளும் மலை மேலே பெரிய கோபுரம் கட்டி பிரசங்கம் பண்ணணும். கோபுரத்தில் பிரசங்கம் பண்ணாதான் பிரசங்கம், சாதா வீட்டுக்குள்ளே உட்காந்து பண்ணால் பிரசங்கம் கிடையாது, ஜபம் கிடையாது. இப்படிலாம் மக்களுடைய மனசுல தவறான எண்ணங்களை இவங்களை விதைச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் ஒரு ஆனந்த வாழ்க்கையை வாழ முடியல, ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை வாழ முடியல, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்குற வாழ்க்கையை வாழ முடியல. இப்போ இது கிறிஸ்டினா கிறிஸ்டினா ராபின்சன் என்ன சொல்றாங்க, வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதம், அதனால தான் குடும்பங்களை பிரிஞ்சு போகுது அப்படின்ட்டாங்க.
இப்போ john jebaraj குடும்பத்திலே ஒருத்தரும் வாக்குவாதங்கள் நடந்திருக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா john jebaraj வந்து நம்ம தான் வந்து ஒரு ஒரு ஜென்டில்மேனாக ஒரு கௌரவமாக நம்ம நினைக்கிறோம் ஜான் ஜெபராஜ்னா. ஏன்னா ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படி நினைக்க மாட்டாங்க. எதுக்கு எடுத்தாலும் வாக்குவாதம், பணம்னா அதுக்கு ஒரு சண்டை, ஏன்னா ஒரு சாப்பாடு சரியில்லைன்னா சண்டை, நம்ம விரும்புறது எதுவும் செய்ய முடியாது, அதுக்கு ஒரு சண்டை. ஏன்னா அவங்க சொல்கிறது தான் இப்போ இப்போ ரீமா ஷெரீன் சொல்கிறது தான் john jebaraj கேட்கணும், john jebaraj கேட்கணும். அப்படி கேட்கலன்னா அங்கே சண்டை. john jebaraj விரும்புகிற மாதிரி ரீமா ஷெரீன் நடந்துக்கணும், அப்படி நடக்கலைன்னா அங்கே சண்டை. ஏன்னா இப்படி தான் இன்றைக்கு ஒரு புரியாத ஒரு வாழ்க்கையை தான் இன்றைக்கி போய் நிற்குது. யாரால? இந்த ட்ரினிட்டா ராபின்சனால. இது மாதிரி ஆட்களால் தான் இன்றைக்கி கிறிஸ்துவத்தில் குழப்பங்கள் நீடிச்சுக்கும் போது டைவர்ஸ், இது குடும்பங்கள் பிரிக்குது, கணவன் மனைவி பிரிஞ்சு குழந்தைகள் அனாதையாகிறது. இந்த கிறிஸ்துவம் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம், மனித வாழ்வியல் புத்தகம். இந்த மனித வாழ்வியல் வாழ்வியலை வந்து இவங்க மதமாக்கிட்டாங்க. எப்படி இந்த வாழ்வியல் புத்தகத்தை வழிபாட்டு புத்தகமாக்கிட்டாங்க. யாரு? இந்த கிறிஸ்தவர்கள். மதத்தை, இந்த வழிபாட வாழ்க்கையை வந்து மதமாக மாற்றிட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. எனவே நம்முடைய சிந்தனைகளை சீர்படுத்தி சரியான விதத்தில் நாம் செயல்படும் போது வெற்றியை அடைவோம் என்பது சந்தேகமே இல்லை. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.